Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டான் டான் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்கிறதுனால அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள். இன்னைக்கு தேய்பிறை ஏகாதசி தினம்ங்க. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மதியம் 1:49 பிறகு 2ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்து புதன் மற்றும் சுக்கிரனை இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு ஜெயமான நாள்னு சொல்லலாங்க. எல்லா காரியத்திலும் உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்க மனசை வந்து பாசிட்டிவ் எண்ணங்களோட வைத்துக்கொண்டு நிறைய ட்ரை பண்ணும்போது, நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்ல நேரம் இருக்கிறதுனால நீங்க முயற்சிக்கு தவறவே கூடாதுங்க. சோம்பலாவே இருக்கக்கூடாது. இன்னைக்கு நீங்க சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு பெரும்பாலும் எல்லா காரியங்களும் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கும்போது அதை யூஸ் பண்ணி நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரிங்க, முடியாதுன்னு மற்றவங்க சொல்லக்கூடிய காரியங்கள் கூட நீங்க முடிச்சு காட்டுவீங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான சூழல் அமைந்திருக்குங்க. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீங்கள் உடைத்தெறிய முடியும். ஸோ தடைகள் உடையக்கூடிய நல்ல வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் ஈஸியாக செய்து முடிப்பீங்க. மற்றவங்க ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் எளிதாக சுலபமாக செய்து முடித்து மற்றவங்களை எல்லாத்தையும் சர்ப்ரைஸ் பண்ண முடியுங்க. எப்படி சில பேர் வந்து மேக்ஸில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக 100க்கு 100 வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு மற்றவங்களுக்கு கஷ்டமாக தெரியக்கூடிய காரியங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஈஸியாக முடியறதுனால இன்னைக்கு நீங்கள் சிறப்பான வெற்றிகரமான ஒரு ஜெயிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுக்கு சில இடமாற்றங்கள் இனிய மாற்றங்களாக வந்து சேருங்க. அலுவலக பணியிலாகட்டும் உங்க குடும்ப வாழ்க்கையிலாகட்டும் சின்ன சின்ன இடமாற்றங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு இருந்தால் அதை நீங்க ஏற்றுக்கொள்வது நல்லது. இப்பொழுது நிறைய காரியங்கள் நீங்கள் அதன் மூலமாகவும் வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. நல்ல ஒரு மன உறுதி உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. எந்த காரியத்தை செய்தாலும் அதில் எத்தனை தடைகள் வந்தாலும் அது எல்லாத்தையும் இந்த உடைச்சி எறிஞ்சிட்டு என்னால் இதை முடியுங்கிற மன உறுதி இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிறதுனால இரும்பு போல மனசு இன்னைக்கு இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டுக்கு என்ன பொருட்கள் தேவையோ, விலை அதிகமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அத்தியாவசியமான சில பொருட்கள்லாம் இப்போ வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. இது அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் மேல சில பேர் வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க காதுல வாங்கிக்க வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்றது நல்லது. இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. இப்பொழுது திருமண வரன்கள் உங்களுக்கு கொஞ்சம் உறுதியாகிற மாதிரி சில வரங்கள் இருக்கும்போது அது கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சுபகாரிய முயற்சிகளில் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமை தேவைப்படுங்க உங்களுக்கு. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க சர்ப்ரைஸான சில ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையில உங்களுக்கு போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் போனால் அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்க டைமிங் நேர மேலாண்மையை சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிட்டு நீங்க உங்க காரியங்களை முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். அப்போதான் எவ்வளவு பிஸியா இருந்தாலும் உங்களுக்கான காதலுக்கான நேரத்தை நீங்க ஒதுக்கும் போது இந்த தினம் சர்ப்ரைஸான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்க கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. எதிர்பாராமல் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அதனால காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு புத்துணர்வு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க வந்து வேலைகளில் ஈடுபடும் போது வீட்லயும் ஒருத்தர் காத்திருக்கிறாரு அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வேலைகளை கரெக்டான நேரத்தில் முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில பெரியோர்களுடைய ஆன்மீகவாதிகளுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அதனால மன அமைதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பல வழிகளில் உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. பெரும்பாலான நேரம் வந்து வீட்டு வேலையில் நீங்க பிஸியா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை அதிகமான நேரத்தை உங்களுடன் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அது உங்களுக்கு இல்லற வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்றைய தினம் வந்து இல்லற வாழ்க்கையில நீங்க புத்துணர்வு பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அந்த புத்துணர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய தேவை. ஸோ உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அதுக்கு நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க உங்க வாழ்க்கை துணை கூட. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வியாபார ரீதியாக புதிய முயற்சிகளை நிறைய செய்யலாம். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு வியாபார ரீதியாக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் வியாபாரிகளுக்கும் இருக்கிறது. குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை இருக்கும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இன்றைய தினம் மகிழ்ச்சியாக அன்பை பரிமாறிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் லைட் க்ரீன் கலர் பயன்படுத்தலாங்க. லைட் க்ரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சில திருமண வரன்கள் கைகூடி வர மாதிரி தெரிஞ்சு அப்படியே கொஞ்சம் இழுபறியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஈஸியாக முடிஞ்சுன்னு நினைச்ச சில திருமண வரன்கள் கொஞ்சம் லேட் ஆகலாம். நீ வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்கள் மீது ஏதாவது பழிபாவங்கள் சுமத்துறாங்க அப்படின்னா, விமர்சனங்கள் பண்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி கருத்துக்களை நீங்க கணக்கில் எடுத்துக்காம கொஞ்சம் நீங்க உங்க வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்றது முக்கியங்க. அந்த மாதிரி சில விமர்சனங்கள்லாம் தானாக நீங்கி விடுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு மறதினால சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு நேரிடலாங்க. நீங்க வந்து உங்க காரியங்களை மறந்து போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சில முக்கியமான வேலைகளை வந்து நீங்க மறக்கக்கூடாதுன்னா அதை எழுதி வச்சுக்கிறது நல்லது. எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொரு காரியமும் முயற்சி பண்ணும்போது நீங்க எழுதி வச்சது பிரகாரம் நீங்க நடந்துக்க முடியும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை உடனடியாக சரி செய்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சில காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ காரிய அனுகூலம் நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொது காரியங்களை, தர்ம காரியங்களை அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. இல்லற வாழ்க்கையில உங்க இல்லாளோட கொஞ்சம் நீங்க அனுசரித்து போங்க. வாழ்க்கை துணையை நீங்க அனுசரித்து போங்க. உற்சாகம் கண்டிப்பா உங்களுக்கு கரை புரண்டு ஓடும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். புதிய காரியங்களை கூட நீங்க ஈடுபடுவீங்க. உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. அதனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணி அந்த அலைச்சல்களை நீங்க சிறப்பாக சமாளிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.